அது ஒரு அழகிய கிராமம். அங்கு ஒரு விவசாயி தன்னுடைய வளர்ப்பு குதிரையை விற்றுவிட தீர்மானித்தான். அருகில் உள்ள நகரத்திற்கு தன் மகளையும் அழைத்து கொண்டு சென்றான். அவர்கள் இருவரும் குதிரையை இழுத்து கொண்டு நடந்து போனார்கள். குதிரையின் மீது ஏறி சென்றால் அது களைப்படையலாம், அதனால் அதற்கு நல்ல விலை கிடைக்காமல் போகலாம் என்று விவசாயி எண்ணியதால் அதன் மீது ஏறாமல் அதை இழுத்தவாறு சென்றான். வழியில் செல்லும்போது சில வழிப்போக்கர்கள் இவர்களை பார்த்து சிரித்தனர். பிறகு, அந்த முட்டாள்களை பாருங்கள், இருவருமே நடந்து போகிறார்கள். யாராவது ஒருவர் குதிரையின் மீது ஏறி சவாரி செய்யலாமே என்று கேலியாக சொன்னார்கள். அதனால் தன் மகள் குதிரையின் மீது ஏறி உட்காரட்டும் என்று விவசாயி தீர்மானித்தான். மகள் குதிரை மீது சவாரி செய்ய விவசாயி பயணத்தை தொடர்ந்தான். சிறிது தொலைவு சென்ற பிறகு வேறு சிலர் பார்த்தனர். வயதான தந்தை நடந்து வர, இளவயது மகள் இவ்வாறு கழுதையின் மீது அமர்ந்து வருகிறாளே என்று இவர்களை கோபித்து கொண்டனர். அவர்கள் பேச்சை கேட்டவுடன் அவர்களை திருப்தி செய்ய உடனே மகள் கீழிறங்கி தந்தையை குதிரையின் மீது உட்கார செய்தான். தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். இன்னும் சிறிது தொலைவு சென்றதும் வீட்டு வாசலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த சில முதிய பெண்களை பார்த்தனர். அந்த பெண்கள் தான் வசதியாக உட்கார்ந்து கொண்டு அந்த முதியவன் மகளை நடந்து வர சொல்லி கொடுமைப்படுத்துகிறானே என்று விவசாயியை குற்றம் சாட்டினார்கள். விவசாயிக்கு மிகவும் கோபம் ஏற்பட்டது. தன் மகளையும் தன்னோடு குதிரையின் மீது அமர்த்தி கொண்டான். இப்போது தந்தையும் மகளும் மகிழ்ச்சியாக குதிரையின் மீது அமர்ந்து பயணத்தை தொடர்ந்தனர். வயலில் வேலை செய்து கொண்டிருந்த சில உழவர்கள் இவர்களை பார்த்தனர். எத்தகைய கொடூரமானவர்கள், பாவம், அந்த குதிரை கண்டிப்பாக சுமை தாங்காமல் நொடிந்து போகும் என்று விமர்சித்தார்கள். இதை கேட்டவுடன் தந்தையும் மகளும் உடனே குதிரையின் மீது இருந்து கீழே குதித்தார்கள். குதிரையை தூக்கிக் கொண்டு செல்வதுதான் சிறந்தது என்று அவர்கள் இருவரும் தீர்மானித்தார்கள். மிகவும் சிரமப்பட்டு குதிரையின் கால்களை கட்டிய பிறகு ஒரு கொம்பில் அதை கட்டி அதை தோளில் தூக்கி வைத்துக்கொண்டு அவர்கள் தொடர்ந்து நடந்தனர். கிராமத்தை அடைவதற்கு முன்னால் ஆற்றின் மீது இருந்த பாலத்தை அவர்கள் கடக்க வேண்டி இருந்தது. விவசாயியும் அவன் மகளும் மிகவும் சிரமப்பட்டு குதிரையை தூக்கிக் கொண்டு வரும் வினோத காட்சியை ஆற்றுக்கு அக்கறையில் இருந்த குழந்தைகள் பார்த்து கை கொட்டி சிரித்தனர். பெரிய சத்தத்தை கேட்டு பயந்து போன குதிரை பெரிதாக மூச்சு விட்டது. அதை தூக்கிக் கொண்டு வந்த தந்தை மகள் இருவரின் பிடியும் நழுவியது. அந்த பரிதாபமான குதிரை ஆற்றில் தூக்கி எறியப்பட்டது. இதனால் ஏமாற்றம் அடைந்த விவசாயி வெறுங்கையுடன் வீடு திரும்பினான். இதன் நீதி என்னவென்றால், அடுத்தவர் கூறுவதை முழுமையாக நம்பாமல் சுயமாக யோசித்து முடிவு எடுங்கள், அதுவே நன்மை பயக்கும். எடுப்பார் கை பிள்ளையாகாதே, கையில் இருப்பதை இழக்காதே.